Hi hello welcome to Vivasayi YouTube channel. நம்ம சேனல் இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நெல் விவசாயம் பார்ட் டூ. அதாவது நெல் விவசாயிகள் நெல் நடவு செஞ்சு அது அறுவடை செய்யறதுக்கு முன்னாடி என்னென்ன கஷ்டங்கள் இருக்குது அப்படின்னு பற்றி பார்க்க போகிறோம். நெல் விவசாயிகள் ஆக்சுவலி நெல் விவசாயத்தோட ஃபஸ்ட் வீடியோ ஃபஸ்ட் வீடியோட கண்டினியூட்டி தான் அது. ஃபஸ்ட் வீடியோ பார்க்காதீங்க பாருங்கள், மேலே ஐகாஸில் கொடுத்துருக்கேன் பாருங்கள், அதில் லிங்க் இருக்குது, டச் பண்ணி பார்த்துட்டு வாங்க. அது பார்த்துட்டு தான் உங்களுக்கு புரியும். இனி நம்ம எதை பற்றிலாம் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நெல் நடவு செஞ்சு ஒரு ஒன்றரை மாதத்துக்கு அப்புறம் என்னென்ன கஷ்டங்கள் இருக்குது, அது அறுவடை செய்யறதுக்கு முன்னாடி வரைக்கும் என்னென்ன கஷ்டங்கள் இருக்குது அப்படின்னு பற்றி தான் பார்க்க போகிறோம். நிறைய கஷ்டங்கள் இருக்குது. என்னென்ன கஷ்டங்கள் வந்துச்சுன்றதை நான் வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு அதை பார்த்துட்டு வாங்க, நம்ம தொடர்ந்து பேசுவோம்.
நடவு செஞ்ச அந்த அறுபதாவது நாளுங்க. நடவு செஞ்சதுலேருந்து கரெக்டாக அறுபதாவது நாள் எடுத்த வீடியோ இது. நம்மளது வந்து சிகப்பு பொன்னி. இதோட ஹைட்டு பார்த்திங்கன்னா ஒரு மூன்றுலேருந்து நாலு அடி வரைக்கும் நமக்கு இந்த அறுபது நாளே வளர்ந்துருச்சு. நான் பார்த்த ஃபஸ்ட்டு நெல் கதிர் அதுதான். அது நெல் உள்ளேருந்து அந்த பயிர்லேருந்து வந்திருக்குது. உங்களுக்கு கிட்ட கொஞ்சம் ஜூம் பண்ணி பார்த்தா தெரிஞ்சிருக்கும். ரெண்டாவது இது பார்த்தேன், இந்த கதிரை பார்த்தேன் பாருங்கள், எத்தனை இதாக இருக்கும், எத்தனை ஹீல்டு கிளை கிளையாக இருக்கும் சரிங்களா. அந்த ஹீல்டு இருக்கு பாருங்கள், பார்த்தா தெரியும். இந்த மாதிரி ஒரு நாலு அஞ்சு இடத்துல பார்த்தேங்க. ஃபஸ்ட்டு நான் அந்த அறுபது நாள் வந்து பார்க்கும்போது ஒரு நாலுலேருந்து அஞ்சு இடத்துல வந்து இந்த மாதிரி ஒரு அஞ்சு கதிரில் இந்த மாதிரி நெல்லெல்லாம் விட்டுருந்துச்சு. பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக தான் இருந்துச்சு. ஏன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் டைம் நெல் வச்சு விளைஞ்சிருக்கோம். ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. அடுத்து அடுத்து ஒரு ரெண்டாவது நாளில் எடுத்தேங்க இந்த வீடியோ. அந்த அறுபது செய் நடவு செஞ்சு அறுபத்தி ரெண்டாவது நாள் எடுத்த வீடியோ நிறைய இடத்துல வந்துச்சு. ஃபஸ்ட்டு ஒரு அஞ்சு பார்த்தோன்னா இப்போ கிட்டத்தட்ட ஒரு ஒரு நாற்பது ஐம்பது இடத்துல நான் ஒரு நாற்பது ஐம்பது கதிர்லேருந்து நமக்கு அந்த நெல் வந்திருக்கும். பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஒரு ரெண்டு நாள்லேயே கொஞ்சம் நிறைய இடத்துல வந்துருச்சுங்க. ஓகேங்களா, நல்லா இருந்துச்சு. அடுத்து பார்த்தோம்னா நடவு செஞ்ச ஒரு அறுபத்தெட்டாவது நாள் இது. அறுபத்தெட்டாவது நாளில் கொஞ்சம் ஒரு பாதி தோட்டத்துக்கு மேலே எல்லா இடத்துலையும் எல்லா நெல் பயிர்லேயும் அந்த கதிர் வர ஆரம்பிச்சிச்சு. அப்புறம் இந்த க்ளோஸில் பார்த்தா தெரியும் உங்களுக்கு அந்த கதிர் இப்படிலாம் வந்திருக்குன்னு சொல்லிட்டு. கிட்டத்தட்ட பாருங்கள் ஒரு எட்டு நாள்லேயே நமக்கு ஆல்மோஸ்ட் வந்துருச்சுங்க. ஒரு எழுபது சதவீதம் எல்லா பயிர்லேருந்தும் நெல் கதிர் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்போ ஃபஸ்ட்டு எல்லாமே ஒன்றா இருக்கும், அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக அது பிரிஞ்சு வரும் சரிங்களா. அது ஆக்சுவலாக உள்ளேருந்து வரும்போது ஒன்றா இருந்து அப்புறம் பிரிஞ்சு வருது. இது வந்து நடவு செஞ்ச எழுபத்தி ரெண்டாவது நாள்லங்க எல்லாமே வந்துருச்சு. எல்லா எல்லா நெல் பயிர்லேயுமே நமக்கு நெல் வந்துருச்சு பாருங்கள். அதில் ஒன்று இருக்கு பாருங்கள் வெளியே, அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பொய்க்கதிர். அது ஏதாச்சும் தோட்டத்தில் ஒரு அஞ்சாறு இடத்துல அந்த மாதிரி பொய்க்கதிர் வர ஆரம்பிக்குங்க. அதுக்கு அது நேச்சர் தான், எல்லாமே நல்லதாக கிடைக்காது இல்லைங்களா இயற்கையில். இது நடவு செஞ்ச எழுபத்தி அஞ்சாவது நாளில் பாருங்கள் எல்லா இடத்துலையும் ஃபுல்லாக வந்துருச்சு. நூ நூற்றுக்கு நூறு சதவீதம் எல்லா செடியிலையும் வந்துருச்சு. கரெக்டாக பாருங்கள், அது உங்களுக்கு உங்களுக்கு அந்த நெல்லை தெரிஞ்சிருக்கும். அது இன்னும் ஃபுல்லாக புடச்சி முழுசாக புடச்சி அவ்வளோ ஜஸ்ட்டு வந்திருக்கு, அவ்வளோ தான். இது பார்த்திங்கன்னா அந்த எழுபத்தி ஏழாவது நாளில் அந்த காட்டு பன்னி வந்து நமக்கு வந்துருச்சுங்க. ஃபஸ்ட்டு இந்த வருஷத்தில் நம்ம நடவு செஞ்ச இந்த எழுபத்தி ஏழாவது நாளில் ஃபஸ்ட் டைம் காட்டு பன்னி வந்து ஃபுல்லாக உள்ளது வந்துட்டு ஒரு இடத்துல உள்ள பருத்துருந்துச்சு. உங்களுக்கு அதெல்லாம் காட்டல, ஜஸ்ட்டு அது நடந்து போனதை மட்டும் தான் பார்த்துருக்கீங்க.
அது அப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு இனிமேல் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த பை கயிறுலாம் சுற்றி நாங்கள் கட்டி விட்டுருந்தாங்க பாருங்கள். அந்த துணியெல்லாம் வச்சுருப்போம். ஏன் அதை வைக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதை பண்ணி பார்த்துட்டு அந்த காட்டு பண்ணி பார்த்துட்டு எது இருக்குன்னு சொல்லிட்டு போயிடும் பாருங்கள். அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக அது உள்ளே தோந்து போயிடுச்சுங்க. உங்களுக்கு அந்த இது பார்த்தாலே தெரியும். உங்களுக்கு கேமரா சரியாக தெரியல, நேரில் பார்த்தா கரெக்டாக தெரிஞ்சிருக்கும். ஆக்சுவலாக அந்த காட்டு பண்ணி தூந்துட்டு போனால் அதுக்கு அடுத்த நாளுங்க. அது நம்ம தோட்டத்தில் நாசம் பண்ணிட்டு போனால் அதுக்கு அடுத்த நாள் வீடியோ இது. அதுக்கப்புறம் மழையும் வந்துச்சு, லைட்டாக சாரல் மழை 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 மாதிரி வந்துச்சு. அவ்வளோ மழை வந்தோடனே அந்த லைட்டாக பாருங்கள், அந்த லைட்டாக சாஞ்சிச்சே தவிர மற்றபடிக்கு அதிகமாக ஒன்றும் லாஸ் ஆகல. அந்த ஃபஸ்ட்டு நான் ஃபஸ்ட் டைம் மழை வந்தப்போ. சரி வாங்க ஒரு கதிரை பிச்சு பார்ப்போம். பாருங்கள், ஆக்சுவலாக அது நெல் கதிர், அதுலேருந்து ஒரு நெல்லை மட்டும் பிச்சு பார்ப்போம். பாருங்கள், ஃபஸ்ட்டு பால் விட்டுருக்கு. சரி, அது இந்த எழுபத்தெட்டாவது நாளில் நமக்கு அந்த ஒவ்வொரு கதிர்லையும் அது பால் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இதுதான் அந்த நெல் கதிரில் வர்ற பால். அந்த நெல் கதிரில் அந்த பால் வந்து அடுத்த ஒரு ரெண்டு நாளே நமக்கு ஃபுல்லாக மழை பெஞ்சிச்சுங்க. மழை பெஞ்சு ஃபுல்லாக காற்று பலமாக அடிச்சிச்சு. அதனால் கதிரெலாம் பாருங்கள் ஃபுல்லாக பருத்துருச்சு. அதை பார்த்தோன்னே ரொம்ப வெக்ஸ் ஆகிட்டோம். பட் இருந்தாலும் எல்லாம் இயற்கையில் இதெல்லாம் காமன் தாங்க. இயற்கையில் எல்லா பிரச்சனையும் வரும். அதையும் தாண்டி ஒரு பொருளை கொண்டு வந்து சேர்க்குறோம் தான் விவசாயி. ஸோ எதுக்கும் கவலைப்படல, ஜஸ்ட்டு சரி கொடு, நமக்கு இயற்கையை தாண்டி நமக்கு என்ன கிடைக்குதோ அதுதான் நமக்குன்னு சொல்லிட்டு நினச்சிட்டு பண்ணது தாங்க இதுவும். ஆனால் அடுத்த ஒரு ரெண்டு நாள் நமக்கு ட்ரை ஆகிடுச்சு. அந்த இயற்கையோட சப்போர்ட்டாலே அடுத்த ஒரு ரெண்டு நாளே இந்த லைட்டாக ட்ரை ஆகிட்டு திரும்ப கொஞ்சம் நல்லபடியாக வந்துருச்சுங்க. சரிங்களா? சரி வாங்க மீதி பேசுவோம்.
ஹாய், வீடியோ பார்த்துருப்பீங்க என்னென்ன மாதிரி ப்ராப்ளம்லாம் வருதுன்னு சொல்லிட்டு. நம்மளதை பொறுத்த வரைக்கும் இது பார்ட் ஒன்னோட கண்டினியூட்டி தாங்க. பார்ட் ஒன் பார்க்கணும், ஃபஸ்ட்டு பார்ட் ஒன் பார்த்துட்டு வந்துருங்க. இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு பார்ட் ஒன்று ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் வரைக்கும் எந்தெந்த மாதிரிலாம் நெல் பயிர் இருக்குது, எப்போலாம் நடவு செய்கிறாங்க அப்படின்னு பற்றி சொல்லிட்டு இருந்தோம். இது வந்து பார்ட் டூ. பார்ட் டூவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ரெண்டு மாதத்துக்கு அப்புறம், அதாவது ஒரு அறுபது நாளுக்கு அப்புறம் எந்தெந்த மாதிரிலாம் நமக்கு அந்த நெல் பயிர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கோம். அந்த அறுபது நாளுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு அந்த கதிர் வர ஆரம்பிச்சிருக்கும். அந்த வீடியோவில் ஃபஸ்ட்டு பார்த்துருப்பீங்க. ஃபஸ்ட்டு ஒரு நாலஞ்சு கொத்துலேருந்து கதிர் வர ஆரம்பிச்சிருக்கும். நெல் கதிர் ஒரு புடச்சிட்டு வர ஆரம்பிச்சிருக்கும். கதிர் வந்துட்டு ஃபஸ்ட்டு ஒரு கொஞ்சம் ஒரு கால்வாசி தோட்டத்தில் இருந்துச்சு. அடுத்து ஒரு நகழ்ச்சி பார்த்தா ஒரு அரைவாசி தோட்டத்தில் இருந்துச்சு. அடுத்து ஒரு அஞ்சு நகழ்ச்சி பார்த்தா ஃபுல்லாக எல்லா தோட்டத்துலையும் வந்துருச்சுங்க. ஓகேங்களா? நெல் பயிர் இருந்தப்ப ரொம்ப சந்தோஷமாக தான் இருந்துச்சு. அந்த சந்தோஷம் ஒரு பத்து நாள் கூட நினைக்கல. அது பர்டிகுலர் பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் நமக்கு காட்டு பன்னி பிரச்சனை. நம்ம சரி பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் காட்டு பன்னிங்கெல்லாம் நிறைய இருக்குது. ஸோ அந்த காட்டு பன்னி பிரச்சனை வந்துருச்சு. காட்டு பன்னி தான் தோட்டத்தில் ஃபுல்லாக தூந்துருச்சு. அதோட வீடியோஸ் தான் உங்களுக்கு அது சென்டரில் போட்டுருப்போம், பார்த்துருப்பீங்க. கொஞ்சம் தான் லைட்டாக தான் உங்களுக்கு காட்டியிருக்கேன், நான் உள்ளெல்லாம் காட்டல. லைட்டாக தான் கொஞ்சம் உள்ளே தூந்து போயிட்டு கொஞ்சம் ஒரு இடத்துல பருத்துட்டு இருந்துச்சு. எதுக்கு அதை பற்றி ஃபுல்லாக போட்டு அப்படின்னு சொல்லிட்டு தான் போடல. சரி ஓகே, காட்டு பண்ணி தான் பிரச்சனை பண்ணுதுன்னு பார்த்தா இன்னொரு ப்ராப்ளம் வர வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இன்னொன்று என்னென்னா மழை வர ஆரம்பிச்சிருச்சு. மழை வந்தால் பிரச்சனை கிடையாது என்றைக்குமே. ஏன்னா மழை என்றைக்குமே நமக்கு பெனிஃபிட் தான். அது கூட காற்றையும் கூட கூப்பிட்டு வந்துருச்சுங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த மழை பெய்யும்போது ஃபுல்லாக காற்று அடிச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ தோட்டம் அது படுத்துருக்கும், நெல் பயிரோடய ஃபுல்லாக கீழே படுக்க ஆரம்பிச்சிருச்சு. நமக்கு இந்த இந்த மாதிரி கதிர் உடச்சி வர்ற டைமில் நெல் பயிர் பறிச்சுன்னா வச்சுக்கோங்களேன், அந்த கதிரில் எதுவுமே உள்ள அரிசி இருக்காது, வெறும் பொய் அரிசியை பொய் பொய் நெல்லாக போயிடும். சரிங்களா? அதனால தான் மழை அந்த மாதிரி டைமில் வரக்கூடாது அப்படின்னு சொல்லுவோம் நாங்கள். அது பரவாயில்ல, வந்துச்சு, சந்தோஷம் தான். ஃபுல் அண்ட் ஃபுல் அது படுத்துச்சு. அப்புறம் திரும்பவும் நமக்கு ஒரு ரெண்டு நாள் அது கொஞ்சம் தண்ணி ட்ரை ஆனதும் லைட்டாக திரும்ப எழுந்து வந்திருக்கு, நெல் பயிர் வந்திருக்கு. ஓகேங்களா? திரும்ப ஒரு மழை பெஞ்சு காற்று, மழை பெஞ்சா தப்பு இல்லைங்க, காற்று எக்ஸ்ட்ரா அடிச்சு நெல் பயிர் பறிக்காமல் இருந்தால் போதும், வந்துடும் எப்படியாச்சும்.
இந்த கடவுளை வேண்டிக்கும். ஓகேங்களா? இப்போ பார்ப்போம் வாங்க. அந்த நெல் பயிர் உங்களுக்கு காட்டியிருப்பேன் சென்டரில், அதை உடச்சி காட்டியிருப்பேன் இந்த மாதிரிலாம் இருக்குன்னு சொல்லிட்டு. நெல் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஸ்டார்டிங் ஒரு அந்த கதிர் எடுத்தது வந்து எப்படி உள்ளேருந்து வருதுன்றதும் பார்த்துருப்பீங்க. அந்த கதிர் எடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சுலேருந்து ஒரு பத்து பத்து நாளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு ப ஒரே ஒரு இதை மட்டும் உடச்சி காட்டியிருந்தோம் இல்லைங்களா, அதில் பால் வர ஆரம்பிச்சிருக்கும். அந்த பால் தான் நாளடைவில் இன்னொரு கிட்டத்தட்ட ஒரு இருபது நாளில் வந்துடுங்க. இன்னொரு இருபது நாள் நமக்கு அறுப்புக்கு வந்துடும். ஓகேங்களா? அந்த டுவெண்ட்டி டேஸ் வரைக்கும் லைட்டாக தண்ணி தேவையான அளவு விடுங்க, ரொம்ப அதிகமாக விடாதீங்க, மீடியமாக விடுங்க. ஓகேங்களா? லாஸ்ட்டு அந்த அறுவடைக்கு வர்ற ஸ்டேஜ்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணியை சுத்தமாக விடாதீங்க, ஏன்னா ட்ரை ஆக்கிட்டீங்கன்னா அப்போ தான் அறுவடை செய்ய முடியும். சரிங்களா? அறு அறுவடை செய்கிறது உங்களுக்கு அடுத்த வீடியோவில் போடுறேன். தென் இந்த வீடியோ மெயினாக சொல்ல போனால் நம்ம அந்த கஷ்டத்தை சொல்ல தான் சொல்லியிருந்தோம் ஆக்சுவலாக. ஏன்னா பார்ட் டூவில் நிறைய, ஏன்னா அந்த கதிரை எடுத்து அது எண்டிங் அது அறுவடைக்கு அறுவடைக்கு தான் ரொம்ப பிரச்சனைலாம் வருங்க. மழை மழை பிரச்சனை, காட்டு பண்ணி பிரச்சனை. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கதிர் முத்த முத்த உங்களுக்கு அணில் பிரச்சனை இருக்கும். அணில் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா ஃபுல்லாக வந்து கொறிச்சு எடுத்துகிட்டு போகும். வேறு என்ன பிரச்சனை இருக்குது? வேறு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தாங்க இன்னும் நிறைய சில பல பிரச்சனைகளுக்கு நான் உங்களுக்கு அப்பப்போ அந்த ஸ்பாட்டில் வரும்போது ஃபுல் அண்ட் ஃபுல் அப்படியே விளக்கி சொல்கிறேன். சரிங்களா? பார்ட் டூவை இதோட முடிச்சிக்கலாம்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? பார்ட் டூ இதோட முடிச்சிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெல் பார்ட் டூவில் பொறுத்த பார்ட் ஒன்னு பார்த்தீங்கன்னா நெல் எப்படிலாம் நடவு செய்கிறாங்க, எப்படிலாம் சேடை விட்டு அப்படி நடவு செய்கிறாங்கன்னு பற்றி போட்டிருந்தோம். பார்ட் டூவில் பார்த்தீங்கன்னா அது எப்படி கதிர் எடுத்து வந்திருக்கு, வர்றப்ப என்னென்ன ப்ராப்ளங்கள் இருக்குது, எவ்வளோ கஷ்டங்கள் இருக்குது, விவசாயிகளோட கஷ்டங்கள் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தோம். பார்ட் த்ரீல எப்படிலாம் அறுவடை பண்ணுறாங்க, அது எப்படிலாம் நடவு எப்படி அறுவடை பண்ணி நெல்லை எப்படி பிரிக்கிறாங்க அப்படின்னு பற்றி பார்ப்போம். சரிங்களா? பிரிக்கிறது ஒன்றும் பெருசாக கிடையாதுங்க. நெல் தண்ணி எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க, பில்லு தண்ணி எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னு பற்றி பார்ப்போம். வீடியோ பார்த்துருப்பீங்க. இவ்வளோ கஷ்டப்பட்டு நட்டு இவ்வளோ இவ்வளோ ஒர்க் பண்ணாதாங்க நெல்லே நமக்கு கிடைக்கிது. ஓகேங்களா? இவ்வளோ கஷ்டப்பட்டு வர நெல்லை நம்ம அசால்ட்டாக சாப்பிடும்போது சாதத்தை வேஸ்ட் பண்ணுறோம். அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க தயவு செஞ்சு. ஏன்னா சாப்பிடாம இருக்கிறவங்க இங்கே எவ்வளோ பேர் இருக்காங்க. உங்களால் முடிஞ்சால் நாலு பேர் கொடுங்க. அப்படி முடியலையா சாப்பாடு என்றைக்கு வேஸ்ட் பண்ணாதீங்க. சரிங்களா? சாப்பாடு வேஸ்ட் பண்ணாதீங்க. அதுதான் இன்றைக்கோட கருத்து. வீடியோ முழுசாக பார்த்ததுக்கு நன்றி. அதுக்கு முன்னாடி நம்மளது பார்த்தோம். எனக்கு வெளியில் ஒரு பக்கத்து ஊருக்காரது ஒருத்தர் பார்த்தேன், ஃபுல்லாக படுத்துருச்சுங்க. ஏன்னா அவர் நெல்லெல்லாம் எனக்கு எப்படி வரும்னு தெரியல. ஃபுல்லாக அவங்க தோட்டத்தில் காத்தடிச்சதுக்கு ஃபுல்லாக படுத்துருச்சு. அதோட வீடியோவும் கடைசியில் போடுறேன் பாருங்கள். பார்த்துட்டு நம்ம கஷ்டத்தை, விவசாயிகளோட கஷ்டத்தை மற்றவங்களுக்கு தெரியப்படுத்தணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா விவசாயத்தை சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருந்தால் நம்ம விவசாய ஃபியூச்சர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு நன்றி. Thank you.
அவரோட தோட்டத்தில் பாருங்கள், ஃபுல்லாக நெல் பயிர் எல்லாமே படுத்துருச்சு. இது எப்படி தான் திரும்ப மீண்டு வரும்னு தெரியும் எனக்கு. வரும் பார்ப்போம். இவ்வளோ கஷ்டங்கள் இருக்குங்க. ஸோ தயவு செஞ்சு ரைஸை வேஸ்ட் பண்ணாதீங்க, அரிசியை வேஸ்ட் பண்ணாதீங்க. பாருங்க, நம்ம தோட்டத்தில் அந்த நெல் பயிர் சாஞ்சிருந்ததெல்லாம் கொஞ்சம் ஒரு டூ ஆர் த்ரீ டேஸில் திரும்ப மீண்டு வந்துருச்சு. அடுத்து மழை வந்தால் தாங்கும், ஆனால் காற்று அதிகமாகிடுச்சா தாங்குமான்னு தெரியல. இவ்வளோ கஷ்டப்பட்டு தாங்க நெல் வருது, சரிங்களா? அந்த நெல்லை விவசாயிங்க ரொம்ப கஷ்டப்பட்டு தான் செய்கிறாங்க. இவ்வளோ செஞ்சும் அவங்களுக்கு இன்கம் இருக்கான்னு கேட்டால் அவ்வளோலாம் கிடையாதுங்க. ஏதோ லைட்டாக இருக்கும் இன்கம், அவ்வளோதான். ரொம்ப பெரிய இன்கமெல்லாம் வராது. ஸோ அப்பேற்பட்ட விவசாயிங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.